இன்னைக்கு கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம். ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கடவுள் இருக்காரு, கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காங்க. கடவுள் இருக்காரா இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பாக கடவுள் இருக்கார். அப்பேற்பட்ட கடவுளை இன்னைக்கு கோயில், குளம், பூஜைகள்னு பல விஷயங்கள் நம்ம செஞ்சு தேடிட்டு இருக்கோம். அது வந்து முழுமை அடையுதா அப்படின்னு கேட்டால் முழுமை அடையிறது இல்லைன்னு தான் நான் சொல்லணும். ஏன் அப்படிங்கும்போது எந்த அளவுக்கு நீங்கள் கடவுளை தேடி இறைவனை தேடி எந்த அளவுக்கு நீங்கள் பூஜைகளோ ஆலயங்களோ வழிபாடுகளோ செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு இறைவன் உங்களை விட்டு விலகி சென்று கொண்டிருக்கிறார்னு தான் நான் சொல்லணும். ஏன் அப்படிங்கும்போது இறைவன் இங்கு எதை விரும்புகிறாரோ அதை செய்யும்போது தான் இறைவன் உங்களை வந்து நெருங்கி வருவார். இறைவன் எதை விரும்பவில்லையோ அதை இறைவன் விரும்புகிறார் என்று நீங்கள் செய்யும்போது அதனால் உங்களுக்கு எந்த பயனும் இங்கே கிடைக்கப் போவது இல்லை. வந்து ஞானிகளாக இருக்கட்டும், சித்தர்களாக இருக்கட்டும், ஏன் விஞ்ஞானிகள் கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு விஞ்ஞானி ஒன்றை கண்டுபிடிக்கிறாருன்னா இன்னொரு விஞ்ஞானி இன்னொன்று கண்டுபிடிக்கிறாரு. அப்போ ஒவ்வொருவருடைய அறிவு அவனவருடைய அறிவுக்கு ஏற்றாற்போல் அடுத்த நிலையை நம்ம அடைஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டும். அன்னதானம் வந்து புண்ணியம் தான், அன்னதானம் பண்ணால் அன்னதானத்தினால நம்ம பாவம் போகும்னு சொல்கிறாங்க. பாவம் போகுதோ புண்ணியம் கிடைக்குதோ அதற்காக நான் அன்னதானம் செய்யவும் இல்லை, அன்னதானம் செய்ய சொல்லவும் கிடையாது. இந்த பாவத்திற்கு புண்ணியத்திற்கு அப்பாற்பட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி எனக்கோ உங்களுக்கோ தாய் தந்தையர்கள் இருக்கலாம், உறவுகள் இருக்கலாம், எல்லாருமே நம்மளை சுற்றி இருக்காங்க. ஆனால் எத்தனையோ ஆதரவற்ற முதியோர்களும் ஆதரவற்ற குழந்தைகளும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு வேளை சாப்பாட்டுக்காக இருக்கட்டும், நல்ல துணிமணிக்காக இருக்கட்டும், கல்விக்காக இருக்கட்டும், இன்றைக்கி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படிங்கும்போது இது இறைவனுடைய செயல், இறைவன் வஞ்சிக்கிறாரு, இறைவன் இதை ஏன் செய்யலைன்னு எத்தனையோ வேத சாஸ்திரங்கள்லையும் புராணங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கு. நீங்களும் தெரிஞ்சிருப்பீங்க அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்லிட்டு. இறைவன் எங்கே இருக்கிறாருன்னா தன்னுள்ள இருக்காரு. உங்கள் ஒவ்வொருவருத்துள்ளையும் இறைவன் இங்கே இருக்காரு. உங்கள் ஒவ்வொருத்தருக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவனை நீங்கள் உணராது எத்தனை வழிபாடுகளும் கோயில்களும் பூஜைகளும் செய்து இங்கே பயன் கிடையாது. அப்போ உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவனை நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ஓர் உயிர் கூட நீங்கள் கஷ்டப்படணுங்கிறத கண்டிப்பாக நினைக்க மாட்டீங்க. அப்போ இந்த பாவத்திற்கும் புண்ணியத்திற்கும் அப்பாற்பட்டு சக உயிர்கள் இங்கு துன்பப்படும் போது அந்த உயிரை தன் உயிராக நினைக்கும் போது அந்த வலியை நீங்கள் உணர்வீங்க. அந்த வலியை உணரும் போது உங்களுக்கு அந்த இன்னொரு உயிருடைய அந்த வலியை நீக்கும் போது கிடைக்கக்கூடிய ஒரு ஆனந்த நிலையே இங்கு ஒரு பரமானந்த நிலை தான். நீங்கள் தவம் செய்யலாம், யோகம் செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம். ஆனால் இந்த நிலையில் கிடைக்கக்கூடிய ஒரு ஆனந்தமயமான நிலை கூட இறைவனிடம் உங்களை கண்டிப்பாக கொண்டு சேர்க்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. போல ஜீவகாருண்யமும் இது போன்ற சக உயிர்களுக்கு உங்களால் இயன்றதை செய்யுங்கள். பணம் இல்லை, எதுவும் இல்லாட்டியும் தன் உடல் உழைப்போ அல்லது தன்னால் இயன்றதை எது வேணாலும் நீங்கள் செய்யலாம். அதன் மூலியமாக கூட நீங்கள் கண்டிப்பாக இறைநிலையை அடைவது இல்லாமல் இப்பிறவியில் மரணமில்லா பெருநிலை என்று சொல்லக்கூடிய இறைவனையே நீங்கள் சென்றடையக்கூடிய அந்த பெரும் ஞானத்தையும் பாக்கியத்தையும் இறைவன் கண்டிப்பாக அருள்வார்.